கியூட் சௌந்தர்யா ஒருத்தங்க இருக்காங்க.
எனக்கு சௌந்தர்யா பற்றி எனக்கு பேசுறதுல இப்போ விருப்பம் இல்லை. அவங்களுடைய அந்த பிஆர் ஆக்டிவிட்டி அது எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அன்எத்திக்கலாக தோன்றதுனால I don't consider her a player right now.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Thirukumaran entertainment C V Kumar வழங்கும் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் சிவா நடிக்கும் சூதுகவ்வும் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இந்த நாமினேஷன் ஃபீல் பாஸ்ல தப்பிச்சிடுறோம்ப்பா, நான் மக்களை சந் சந்திக்காம தப்பிக்கணுன்றதுக்கு ஏன் எல்லாரும் அடிச்சுக்கிட்டீங்க? மக்களை சந்தி சந்திங்க. முத்துக்குமரன் அப்படின்ற நபர்கிட்ட அழுதுகிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு முதலாளி இப்படி தான் பேசுவாங்க.
அதே மாதிரி அப்படி ஒரு முதலாளிக்கு வேலை செய்யும் போது இந்த ஒரு ஃபீலிங் வரதான் செய்யும்.
அந்த வீட்டுக்குள்ள நான் யாரையுமே நம்பலை, யாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை. நீங்கள் அன்ஷிதா ஃப்ரெண்டா இல்லை ஃப்ரெண்டு மாதிரியா?
ஆமா ஆமா.
அது நிறைய பேர் நிறையா ட்ரை பண்ணாங்க. கடைசியில் அரைவானது என்னமோ விஷால் அண்ட் தர்ஷிகா. ஆனால் அது லவ்வே இல்லைன்னு அவங்களும் சொல்கிறாங்க.
ஏன்னா அவங்க கண்டென்ட்டுக்காக லவ் பண்ணாலும் சரி, இல்லை வந்து லவ் பண்றது கண்டென்ட்டாக மாறி இருந்தாலும் சரி, அதுதான் விஷால் எதிர்பார்த்தாருன்னு நினைக்கிறேன் நான். எப்படி யாராவது
அதில் கண்டென்ட்டு ஜாக் மேலே என்னங்க வன்மம்? என்ன பிரச்சனை?
ஜாக் மேல என்ன வன்மம் வச்சிருக்கேன்னு பீப்புள் தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு வன்மம் இல்லை.
கியூட் சௌந்தர்யா ஒருத்தங்க இருக்காங்க.
எனக்கு சௌந்தர்யா பத்தி எனக்கு பேசுறதுல இப்போ விருப்பம் இல்லை. அவங்களுடைய அந்த பிஆர் ஆக்டிவிட்டி அது எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அன்எத்திக்கலாக தோன்றதுனால I don't consider her a player right now.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.
ஹாய் ஹலோ ஆல், வணக்கம் மக்களே. நான் உங்கள் ஜோ மைக்கேல். ஸோ இன்னைக்கு நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bigg boss வீட்டில் கேர்ள்ஸ் டீம்னாவே ஆனந்தி, ஆனந்தினாவே கேர்ள்ஸ் டீம் அப்படின்னு விழா கமிட்டியோட ஹெட்டாக இருந்த ஆனந்தி அவர்களை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போகிறோம். வணக்கம் ஆனந்தி.
வணக்கம்.
ஸோ விழா கமிட்டி ஹெட்டாக இருந்ததற்கான அந்த சந்தோஷம் எப்படி இருந்துச்சு?
அந்த கமிட்டியை தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன் நானு. ஏன்னா எனக்கு தெரியலங்க, அது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த வெளில இருந்து சொல்லும் போது தான் தெரியுது.
என்னங்க ஃபைனல் அப்ரூவலே நீங்கள் தான் சைன் போட்டு கொடுப்பீங்க. எ எந்த முடிவு வந்தாலும் கடைசியாக ஆனந்தி ஓகே தானே அப்படின்னா ஆ ஓகே அப்படின்னு கொடுத்துருவீங்க.
அது நான் நினைச்சேன், ஓகே நம்ம டெசிஷன்ஸ்க்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்குறாங்க போல, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டேன் நானு.
அது வீக்கெண்டில் வச்சு செஞ்சுட்டாங்க.
ஆமா.
கையெழுத்து போட்டதும் சத தப்பாடா அப்படின்ற மாதிரி.
இல்ல நமக்கு என்ன தோணுதோ அதை சொல்றோம்.
ஆ
அது வந்து அது எப்படி ரிசீவ் பண்றாங்கன்னு தெரியல. ம்
சரி ஓகே. ஸோ bigg boss அப்படின்ற பிளாட்ஃபார்ம் பொதுவாக வந்து நான் வந்து வெளியே நல்லா தெரியணும், ஓகேவா, எனக்கு ஒரு மேடையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க போகிறது.
ம்
rj ananthi தெரியாத ஆளே கிடையாது. rj ananthi வந்து ரொம்ப பிரபலம் இந்த டேர்ம்ஸ் ஆஃப் ஆர்ஜேலேயே சரி, rj ananthi தான் எல்லாருக்கும் தெரியும். அண்ட் புக்ஸு, யூடியூப்பு, ரோஸ்ட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க rj ananthi. Bigg Boss ஏன்?
Bigg Boss வந்து அனுபவம் தான், அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது. எனக்கு ஃபேமு ஃபேமு மணி வந்து பிகேம் செகண்டரி எனக்கு bigg boss பொறுத்த வரைக்கும். எனக்கு என்னன்னா நான் ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோன்ல இருந்தேன் லைஃப்ல. ஸோ அது வந்து பிரேக் பண்றதுக்கு bigg boss எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்தது. இன்னொன்னு எனக்கு இப்போ ஒரு சில ஷோஸ் பண்ணுவோம், அந்த ஷோல தான் அந்த ஃபன் சைட் இருக்கும். பட் நம்மளுக்கு ரியலாவே ஒரு சில விஷயங்கள் நம்ம நம்மளா இருக்கிறது மத்தவங்களுக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. I thought அது bigg boss மூலமா நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். பட் அதை தாண்டி எனக்கு வந்து it's great experience. So எனக்கு வந்து அதுல இருக்க பெரிய டாஸ்கே பல பேரோட இருக்கிறது தான். அது வந்து நான் ரொம்ப வருஷமா அதை வி அதை விட்டுட்டு இருந்தேன், தெரிஞ்சவங்களே அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து நமக்கு தெரியாதவங்களோட இருக்கிறதுங்கிறது ஒரு பிக்கெஸ்ட் டாஸ்க்.
சூப்பர். ஸோ ஒரு காலத்தில் இந்த வெளிநாட்டுக்கு போகிறது, இல்லைன்னா அந்த தலைகீழ இருந்து குதிக்கிறது, இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் நினச்சிட்டு இருந்தோம் மக்களே. இனிமேல் bigg boss தான் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு வர்றவங்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. Okay, super. So அந்த எக்ஸ்பீரியன்ஸில் எப்படி சாட்டிஸ்ஃபைடாக இருந்தீங்களா?
நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருக்கேன் இருக்கேன்.
இருக்கீங்க. சூப்பர்.
ஆமா
ஆமாம், ப்ரெசென்ட்ல இருக்கேங்க. நீங்கள் என்னங்க பாஸ்ட் டென்ஸ் தான் சொல்லி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்ற.
ஆமா ஆமா.
ஓகே, ஸோ bigg boss அப்படின்றது வந்து ஒரு அருமையான பிளாட்ஃபார்ம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஒரு ரியாலிட்டி ஷோ, ஒரு கேம் ஷோ, அதெல்லாம் ஓகே.
யா
ஆனால் கேமுன்னு ஃபிசிக்கல் டாஸ்க்குன்னு வந்தாவே ஓகே நீங்கள் ஆடுங்க நான் வேடிக்கை பார்க்குறேன் அப்படின்னு பேக் அடிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இல்ல பேக் அடிக்கல, நான் ஒவ்வொரு டாஸ்கையும் யோசிப்பேன். என்னோட பெட்டரா விளையாடுறவங்க ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு போகணும் அப்படிதானே.
ஆனால் எங்களுக்கு அப்படி தெரியலையே, வேணாம் இது எங்களுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி இருக்கு.
இல்ல
பேச்சு தான் ஏதாவது சொல்லுங்க நான் வரேன்.
இல்ல ஏன்னா அங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பட்டிமன்றம் நடக்கும்போது நான் இப்ப சுனிதாவை பேச சொன்னேன், அன்ஷிதாவை பேச பேச சொன்னேன். You guys are thinking இது நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பண்ணுங்கன்னு. ஒரு பாயிண்ட் எனக்கு சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க, இப்ப நீங்க நல்லா பேசுவீங்க, அப்ப நீங்க பேசுற டாஸ்க்னா நீங்க, பிசிக்கல் டாஸ்க்னா அவங்கன்னா, அப்ப எனக்கு என்ன வரும்னே தெரியாது, எனக்கு இது எங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுன்னு ஒரு தடவை சௌந்தர்யா கேட்கும்போது that is when நான் சொல்றேன் கரெக்ட் தான், நான் ஏன் பிசிக்கல் டாஸ்க்னா அவங்களே அனுப்பிட்டு இருக்கணும், நானும் அப்ப வரேன், எனக்கும் தெரியாது இது எப்படி நான் பண்ணுவேன்னு தெரியல, நான் நினைச்சேன் இவங்க என்னோட பெட்டரா பண்ணுவாங்கன்னு, பட் கரெக்ட் தானே, அது bigg bossல தானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். பட் நான் கேப்டன்சில விளையாண்ட ரெண்டுமே எனக்கு பிசிக்கலா தான் இருந்தது. எஸ்பெஷலி அந்த பேலன்சிங் வித் சத்யா வந்து எனக்கு இருந்தது. அது முடிச்சோன்னே நான் போய் சொன்னேன், எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, it is not about winning or losing. ஆனா ஓகே இப்ப நான் நல்லா பண்ணல, அதனால என்ன, இப்போ நான் நிறைய நேரத்துல அந்த இன்ஸ்பிரேஷன் ரஞ்சித் சார் தான் எடுத்துப்பேன்.
ஆமாம், என்னமோ ஒலிம்பிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி அவன் அவன் தோத்துட்டா என்ன இப்படி தோக்குறாங்க அப்படின்றாங்க.
ஆமா கரெக்ட்.
டேய் இது ஒரு கேமுடா ஆ
அது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆச்சு எனக்கு. அது வரைக்கும் எப்படின்னா டீம் இதை ஜெயிச்சா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், ஐயோ இது ஜெயிச்சா நமக்கு கிராசரி இது கிடைக்கும், அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு யார் நல்லா விளையாடுவாங்க பிசிக்கலி என்னை விடன்னு சொல்லிட்டு நான் அவங்கள தான் சூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல வந்து இப்ப தோத்தாதான் என்ன அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வரும்போது தான் என்னையும் விடுங்க.
அப்படின்னு
அதுக்கப்புறம் நான் அந்த டிவி டாஸ்க் வரும்.
மொத்தமாக வெளில விட்டாங்க.
ஆமா அதுதான் அது இருந்தது.
ஓகே,
ஆனா டிவி டாஸ்க் பண்ணும்போது கூட சொல்லுவேன், நான் பேசுறதை விட்டு எனக்கு ஏதாவது ஆடுறது இப்ப அப்படி ஏதாவது கொடுங்க, பேசுறதுதான் தெரிஞ்சு போச்சே, இன்னும் எத்தனை நாள் தான் என்ன பேச வைப்பீங்கிற மாதிரி இருந்தேன்.
ரைட்டு, உங்கள் அடையாளம் அது.
ஆமா அது இல்லாம இருக்கணும்னு நினைச்சேன்.
ரைட்,
பட் அது அதையும் நான் என்ஜாய் தான் பண்ணேன். ஆமா
சூப்பர். விஜய் சேதுபதி சார் ஒரு விஷயம் சொன்னார். அதாவது உள்ளே இருக்கவங்களாம் எங்களை சுத்த விட்றாங்க, ஆனந்தி அவர்கள் தான் வந்து டைரக்டாக டப்புன்ட்டு சுத்த விடாமல் பதில் சொல்கிறாங்கன்ட்டு. ஆனால் அது வீக்கெண்டில் மட்டும்தான் இருக்குது. வீக் டேஸ்லலாம் ஆனந்தி லென்த்தாக பேசுகிறாங்க, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்ணுறாங்க.
ஆஹா
இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆ எனக்கு தெரியல. நான் அவேரா இருந்ததா. இப்போ ஒரு வெளியில இருந்து வைல்ட் கார்டு வரும்போது ஒன்று சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது நான் அவேர் ஆனேன். ஓ, அப்ப நான் சொல்றதுதான் இந்த டீமே செய்தாங்கிறது. நான் ரொம்ப அவேரா அதை பண்ணல. எனக்கு வந்து இவங்க எல்லாரோட கான்ட்ரிபியூஷனும் இருக்கணும்னு தான் நான் நினைச்சேன். ஸோ அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் ஒரு முடிவு எடுத்தேன். அது கேர்ள்ஸ் டீம் முன்னாடியே தான் சொன்னேன் இந்த மாதிரி. ஓகே, அப்பனா இனிமேல் ஸ்டார்டிங் எண்ட்லிங் நான் பேசல, நான் நடுவுல பேசுறேன்.
ஓகே,
ஸோ நான் வந்து பிகினராகவும் இருக்க மாட்டேன், ஃபினிஷராகவும் இருக்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது இல்ல, நான் முடிவை என்னோட ஒப்பீனியன் நான் ஸ்ட்ராங்கா தான் வைக்க போறேன்.
எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு எனக்கும் சம்மதம் இல்லை. நீ ஆ ஓகே.
ஸோ இப்போ எனக்கு உடன்பாடு இல்லைன்னா உடன்பாடு இல்லைன்னு தான் சொல்ல போறேன்.
ம்
ஆர் நடுவுலே சொன்னாலுமே என்னோட ஒப்பீனியன் நான் ஃபர்ஸ்ட் சொன்னாலும் லாஸ்ட் சொன்னாலும் நடுவில் சொன்னாலும் ஒண்ணுதான்.
ம்
அதை நான் லாஸ்டா சொன்னா நான் ஃபினிஷர்னு ஆயிடுது, ஃபர்ஸ்டா சொன்னா நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றேன்னு ஆயிடுது.
ம் ம்
ஸோ இது ரெண்டும் இல்லாம நடுவில் சொல்றேன்னு ஒரு முடிவு எடுத்தேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து வீக்கெண்ட்ல தவி தா தாண்டியுமே நான் வீக் டேலையுமே நான் அப்படிதான் நினைச்சேன். ஓகே, நம்ம சொல்லணும்னு நினைக்கிறத சொல்லதான் செய்யறோம்.
ஓகே, சூப்பர். ஸோ பேசிக்கலி இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், அதுக்கு கோயில் பிரசாதம் மாதிரி எல்லாரும் அடிச்சுக்கிட்டீங்க.
ம்
பேசிக்கலாக நாங்கள் எங்களால் பார்க்க முடிஞ்சுச்சு. மக்களை சந்திக்காமல் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்படின்றது எப்படி பார்க்குறீங்க? இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸில் தப்பிச்சிடுறோம்ப்பா, நான் மக்களை சந் சந்திக்காம தப்பிக்கணுன்றதுக்கு ஏன் எல்லாரும் அடிச்சுக்கிட்டீங்க?
ம்
மக்களை சந்தி சந்திங்க, மக்கள் ஓட்டு போடட்டும், உங்களை வீட்டில் இருக்க வரட்டும்.
எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஒரு தடவை கூட வந்தது இல்லை.
வந்ததில்லை, ஓகே. பட் ஆனால் நீங்கள் வந்து வேணும், அதான் கேட்குறேன், அதனால கேட்குறேன்.
ஆமா, அதுக்காக நான் ஃபைட் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு எப்படி இருந்ததுன்னா, வெளில போகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் உள்ள உட்காந்து என்னடா பண்றதுங்கிறது தான் என்னோட இருந்தது. இன்ஃபேக்ட் முத்து அந்த ஷோலேயே ஒரு தடவை சொல்லியிருப்பாரு, எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேண்டாம், நான் வந்து பீப்புளை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு முத்துவுமே அதை ஒரு தடவை வந்து வலியுறுத்திருப்பாரு. பட் அதை தாண்டி
Jacquline மட்டும் தான் அந்த வாய்ப்பு வரல. எல்லா வாட்டியுமே அவங்க அவங்கள வந்து அனுப்பி விடு, போங்கடா போய் அடி அடி வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க ஒரு வாட்டி.
அவங்க கொடுத்தோமே, ஒரு வாட்டி கொடுத்தோம்.
ஓகே
சரி, எனக்கு வந்து எகெயின் அப்போ அது டீமாக இருந்தது. டீமாக இருக்கும்போது மக்கள் அவங்க சந்திக்கிறாங்க சந்திக்கலங்கிறத தாண்டி எனக்கு இந்த என் டீமுக்கு இந்த வாரம் ஜாக் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னா எனக்கு ஜாக் மக்களை ஃபேஸ் பண்ணுற பற்றிலாம் நான் யோசிக்கல. அவ she deserves the nomination free pass அப்படிதான் எனக்கு இருந்தது. ஸோ அது நான் வந்து மக்களை மீட் பண்ணுற ஒரு விஷயமா நான் முதல்ல பார்க்கல.
ஓகே
நான் என்ன பார்த்தேன்னா டீமாக நான் பார்க்குறேன், ஒரு கேர்ள்ஸ் டீமில் ஒரு பிளேயர் இருக்காங்க, அவங்க இந்த வாரம் இவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அது அவங்களுக்கு தானே போய் சேரணும். அந்த ஒரு ஜோனில் அந்த பாய்ஸ் டீமில் அது வேற மாதிரி பார்த்தாங்க. பாய்ஸ் டீமில் வந்து யாராவது வெளில போகக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா சேவ் பண்ணணும்னு நினச்சாங்க. On the other hand girls டீமில் நாங்கள் இப்படி தான் பார்த்தோம், கான்ட்ரிபியூஷன் யாருது ஜாஸ்தி, let them be there அந்த மாதிரி.
super. ஓகே, இந்த கோடு போட்டிருந்தாங்க நீங்கள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே, ஓகேவா?
ஆமாம்,
அந்த கோட்டை தாண்டி அந்த பக்கம் போய் பாய்ஸ் டீம் கிட்ட பேசுறதுக்கே ஒரு ஜர்க்கானீங்களே, ஏன்? எதனால், என்ன காரணம்?
எனக்கு
ஆனந்திக்கு பாய்ஸ் மேலே இருக்கிற அந்த இது என்ன வன்மம் என்ன?
வன்மம் கிடையாது, அது கம்ஃபர்டபுள் இல்லை, அவ்வளோதான்.
ஆ ஓகே.
இப்போ என் ஃப்ரெண்ட்ஸில் நிறைய பசங்க இருக்காங்க, பட் எனக்கு பழகிறதுக்கே ஒரு டைம் ஆகும்.
ஆ நான்லாம் நம்பவே மாட்டேங்க. நீங்கள் நீங்கள் உள்ளே போய் பசங்கள்ட்ட பேசுவீங்களான்றே டவுட் படுற அளவுக்கு நீங்கள் அந்த அங்கே நடந்துக்கிட்டீங்க.
அப்படியா? இல்லை இல்லை இல்லை, நிறைய பேர் இருந்தாங்க.
ஆ
எனக்கு பாய்ஸோட பெருசாக கனெக்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தான்.
டைம் எடுக்கும். ஓகே.
பொண்ணுங்களோடையும் அதே தான். ஆனால் நான் கேர்ள்ஸ் டீமில் தானே இருக்கேன்.
ம்
ஸோ அதனால இவங்க கிட்டேயும் பேசாமல் இருந்தானே என்னால் முடியாது. பாய்ஸ் கிட்ட என்னால் பேசாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் வேர் தேர்.
பொண்ணுங்கிட்ட அது இருக்கல. ஒருவேளை நான் போகும்போதே என்ன பாய்ஸ் டீம்ல போட்டிருந்தாங்கன்னா நான் பாய்ஸ் டீம் தான் பேசிட்டு இருந்திருப்பேன்.
ம்.
இங்கே கொஞ்சம் கனெக்ட் ஆகிறதுக்கு டைம் ஆயிருந்திருக்கும் எனக்கு. எண்ட் ஆஃப் the ஆ எனக்கு வந்து ஒரு டூ இயர்ஸாக நம்ம புதுசாக யார்கிட்டயுமே பேசல.
ஓ, அதனால தான் பிரச்சனை.
ஸோ எனக்கு அங்கே போன உடனே பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட பேசுறது தான் எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. பட் நான் இனிஷியல் டேஸ்லேயே யாரெல்லாம் எங்க ரவி சார் கிட்ட பேச தான் செஞ்சேன். அவர் கோட்டுக்கு இந்த பக்கம் தான் உட்காந்துருந்தாரு.
ம்.
ஸோ நான் அப்போ அவர்கிட்ட பேச தான் செஞ்சேன். ரஞ்சித் சார் கிட்ட எப்போவுமே நான் பேசிட்டு தான் இருந்தேன்.
அவர் தான் டோக்கன் போட்டு அனுப்புறவர்.
ஆமாம்,
போங்க கோட்டை தாண்டுங்கன்னா டோக்கன் போட்டு அனுப்பிச்சிருவாரு. ஒரே வாரத்தில் அவர் அனுப்பிச்சிட்டீங்க டோக்கன் கொடுத்து.
ரஞ்சித் ஆமாம் ரஞ்சித் சார் கிட்டே நான் பேசிட்டு தான் இருந்தேன்.
நல்ல விஷயம். ஆ.
பெருசாக நான் பேசாதுன்னா இப்போ விஷால், சத்யா அவங்க கிட்டலாம் தான் நான் அதிகமாக பேசல. மற்றபடி எல்லார்கிட்டயும் பேசிட்டு தான், எல்லார்கிட்டயும் இல்லை, இவங்க கிட்டலாம் பேசிட்டு தான் இருந்தேன்.
இல்லை, சத்யா அந்த கேம்லேயே பேசல, அதை விட்டுருங்க. ஆ
ஆனால் அவர்கிட்ட நான் பேசினேன், சத்யா கிட்ட பேசினேன், அருண் கிட்டலாம்.
சரி.
சரி, அதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோலி ஓப்பன் அப் ஆக ஓப்பன் அப் ஆக நான் ஒவ்வொருத்தங்கக்கிட்டேயா கொஞ்சம் நிறைய பேச ஆரம்பித்தேன் நான். அண்ட் அது அது நான் ஃபீல் பண்ணது
கடைசி மூணு வாரம் விஷால்கிட்ட பேசுனீங்களா?
விஷால் வேற பக்கம் பிஸியாக இருந்தார். ஸோ அதனால
அதனால கேட்டேன், எனக்கும் டவுட் வந்துருச்சு, அந்த டவுட் வந்துருச்சு, அதான் கிளாரிஃபை பண்ணிக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆனால் எனக்கு தெரிஞ்ச அந்த வாரம் தான் நான் அவர்கிட்ட நான் பேசவும் ஆரம்பித்தேன். Because நாங்கள் சுத்தமாகவே இந்த பக்கம் நான் பெருசாக பேசாமல் இருந்தனால
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்கன்றதை நிறைய வாட்டி நிறைய பேர்கிட்ட பேசிட்டு ஒரு குரூப் டிஸ்கஸ்லாம் நான் பண்ணிட்டு விஷால்கிட்ட அதுக்கப்புறம் பேசுகிறேன்.
ஒரு தடவை தான் பேசினேன் அதை பற்றி.
இல்லை, நீங்கள் இல்லை, பொதுவாக அந்த குரூப் சொல்கிறேன்.
ஆ ஆ
அது ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஒவ்வொரு ஆட்கத்துலேயும் பேசிகிட்டு இருந்துச்சு.
அதுதான் விஷால் எதிர்பார்த்தாருன்னு நினைக்கிறேன் நான். எப்படி யாராவது.
அதுதானே கண்டென்ட்டு.
ஆமாம் ஆமாம், அதனால தான் நான்
ஹாட் சீட்டில் வேறு ஒன்றா உட்காந்துட்டாங்க, பாவம் தர்ஷிகா அமிச்சிட்டாங்க.
ஏங்க அது ஹார்ட் சீட்னே எனக்கு வெளில வந்ததுக்கு அப்புறம் தாங்க தெரியும். உள்ள இருக்க வரைக்கும் இல்லை.
எல்லாம் ஒரே சோஃபாவாக இருந்துச்சு, சூடாக இல்லை அப்படின்ட்டு.
எனக்கு நான் என்ன நினச்சேன்னா அது சும்மா ட்ராமாட்டிக்காக ஒன்று பண்ணுறாங்க போல இருக்குன்னு. எனக்கு சாச்சனா இத்தனைக்கும் ஒரு தடவை சொன்னான், கடைசி வரைக்கும் வச்சுட்டு இது பண்ணுறாங்கன்னா அப்போ ஓட்ஸோ சம்திங் ஏதோ சொன்னான்.
ஆ
நான் சொன்னேன் அப்படிலாம் இருக்காது அப்படின்னு போயிட்டேன்.
ஆக்சுவலாக அப்படிலாம் கிடை கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்களா, உங்களுக்கும் தெரியல அந்த ஹாட் சீட்டுங்கிற டேர்ம் வீட்டுக்குள்ள யாருமே பயன்படுத்தினது கிடையாது.
ஆனால் வெளியில் மக்கள் வந்து முன்னாடி சீசன்லாம் அதை தான் ஹாட் சீட்டு, ஸோ அதை பழகிட்டோம்.
ஓ
பட் இந்த சைட் இந்த வாட்டி அது எனக்கு தெரியல, எனக்கும் புரியல.
தெரியல. ஸோ அதுதான் எனக்கும் தெரியல.
தலாலி கண்டென்ட்டுக்கெலாம் போகலாம்.
Please please do.
Okay, Soundarya அவர்கள் இந்த பாயசம் சாப்பிட்டாங்க, இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க, ம மற்றவர்களை பற்றி நினைக்கிறார்களா அப்படி இப்படின்னு கம்யூனிசம் பேசின rj anandhi நைட்டு இருட்டுக்கடை திருட்டு பிரியாணியில் குரூப்பில் சேர்ந்த காரணம் என்ன?
ம் ஆ இது சௌந்தர்யா தான் இன்ஸ்பிரேஷனே இந்த விஷயத்துல.
இல்லை புரியலை. உங்களை பார்த்து அவங்க மாறணும், நீ அவங்கள பார்த்து மாறிட்டீங்க.
இல்லை இல்லை, சௌந்தர்யா கிட்ட நான் ஒரு ஒரு தடவை பேசியிருப்பேன் சௌந்தர்யாட்ட.
ஓகே.
இந்த மாதிரி அவள் ரூல்ஸை பிரேக் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணுவா, ஓகேவா?
ம்.
அது இங்கேருந்து பார்க்கும்போது எங்களுக்கு டீமாக பார்க்கும்போதெல்லாம் கோவம் வரும். ஆனால் ரியல் லைஃப்ல நான் இதை பண்ணவே மாட்டேன். ஒரு ரூலை பிரேக் பண்ணுறதுங்கிறது it's completely opposite to whatever I do.
ம்.
So நான் பண்ண மாட்டேன். ஆனால் bigg boss வீட்டில் கூட இது பண்ணலன்னா நான் எங்கே தான் அதை எக்ஸ்பீரியன்ஸே பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வியாக இருந்தது.
சங்கர் சார் பாய்ஸ் படத்தில் போட்ட பாட்டை இங்கே நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்க.
அப்படின்னா பிரேக் the ரூல்ஸா?
அது ரூல்ஸ்
Okay, sorry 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 sorry.
அப்படின்னா பாவம் சங்கர் சார் மன்னிச்சிருங்க.
கொஞ்சம் ரியாலிட்டி இப்போ தானே வரோம்.
ஆ.
ஸோ அது வந்து நான் அதுவும் ஃபர்ஸ்ட் டேலாம் என்னை எனக்கு தெரிஞ்ச அன்ஷிதா தான் அவங்க சொல்கிறாங்க, சாப்பிடு சாப்பிடு இரு சமைக்க போறேன்னு. எனக்கு வந்து நைட் சீக்கிரம் போய் தூங்கணும்.
ம்.
நான் வந்து நைட் இப்படி முழிச்சிருக்க ஆளே கிடையாது. எனக்கு நைட் சீக்கிரமாக போய் தூங்கணும். அதையும் நான் இங்கே தான் வந்து பிரேக் பண்ணேன். ஸோ அது வந்து தூக்கம் வரும் எனக்கு, பட் வேணாம் இது வீட்லேயும் நீ தான் பண்ணுற, இதை பண்ணாத பண்ணாதன்னு தான் நான் அதை அங்கே பிரேக் பண்ண நினச்சேன்.
ம். ஓகே, அவாய்ட் பண்ணிட்டேன். ஓகே.
ஸோ எனக்கு என்னென்னா இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தேனே என் லைஃப்பில், இது எங்கெங்கெல்லாம் என்னால் பிரேக் பண்ண முடியுது அதுதான் நான் பார்த்தேன்.
ம். அப்படின்றத
இன்னொன்று என்ன தெரியுமாங்க, அந்த இருட்டுக்கடை திருட்டு பிரியாணி ஜஸ்டிஃபைலாம் பண்ணல. அதில் இவங்க கொடுக்கறது ரெண்டு வாய், ஓகேவா?
ம்.
ஆளுக்கு அது காலையில் செஞ்சால் கூட இந்த வீட்டில் இருக்க யாருமே ஏன்னு கேட்க போகிறது இல்லை.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு தான் இவங்க பண்ணுவாங்க. Just for the thrill of it தான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு எப்படி இருக்கும், ஃபஸ்ட் டைம் அன்ஷிதா கூப்பிடும்போது நான் என்ன பிளான்னா, சரி அவங்க சமைக்கிற வரைக்கும் இருப்போம், அந்த ஃபன்னை பார்ப்போம், சாப்பிட வேண்டாம், ஆ அந்த மாதிரி தான்.
களவும் கற்றுமற அதெல்லாம்.
சரி ஆப்வியஸ்லி அது வந்து <laughs> ஆமாம், ஆ அது வந்து அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான்.
ஆ தமிழில் சொல். நானே அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. சரி, ஓகே, சரி, அதுதான் Super super.
ம்
ஸோ அந்த வீட்டில் முத்துக்குமரன் அப்படின்ற நபர்கிட்ட உங்களுக்கு பேசிக்கலாக நாங்கள் எல்லாம் நீங்கள் ரெண்டு நீங்கள்லாம் உள்ளே போகும்போது ஃபஸ்ட் நீங்கள் ரெண்டு பேரும் தான் உள்ளே போனீங்க.
ம்
பா தமிழில் rj ananthi, இந்த பக்கம் பார்த்தா முத்துக்குமரன், ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இந்த கேமை விளையாடினா எப்படி இருக்கும்னு பார்த்தா ரெண்டு பேரும் எலியும் பூனையாகி ஒவ்வொரு பக்கமும் அழுதுகிட்டு இருக்கீங்க. ஒரு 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 கேமில் அந்த ஒரு டாஸ்க் பண்ணாங்களே, ஆ ஹோட்டல் டாஸ்க், டப்புன்னு அழ ஆரம்பிச்சிட்டிங்க.
ஹோட்டல் டாஸ்கா? ஆ
நாங்களே எதுக்கு அழுகுறாங்கன்னே எங்களுக்கு புரியல, கனெக்ட் ஆக முடியல,
அது உங்களுக்கு புரியாதது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இல்லை.
நிறைய பேருக்கு புரியல. ஆ
ஆ அது எனக்கு ஆச்சரியமாவே இல்லை. ஏன்னா நான் அது முத்துக்கிட்டேயுமே சொன்னேன், நீ கடைசியாக நீங்கள் பேசுறதுக்கு இல்லை அந்த அழுகை.
ம்
It is what has been happening for like ஒரு one whole day.
ம்
Rest room போக முடியாது, சாப்பிட்றதுக்கு டைம் இருக்காது, திருட்டுத்தனமாக தான் சாப்பிட்டோம். ஆக்சுவலி திருட்டு பிரியாணி பற்றி அவ்வளோ பேசணுமே. நாங்கள் டாஸ்கில் இருக்கும்போது கஸ்டமர்ஸ்க்கு தெரியாமல் சாப்பிட்ணும். ஓனர் அப்போ வந்து என்ன, நான் வந்து கம்ப்ளீட்லி அந்த ரோலில் தான் இருந்தேன்.
ம்
ஸோ சிரிச்சுட்டே இருக்கணும். அவர் என்ன சொன்னாலும் சாப்பிடும் சாப்பிட்றதுக்கு என்டர்டெயின் பண்ண சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் அவங்க கேட்குறது தப்பே இல்லை. எங்களை பிரேக் பண்ணுறது தான் அவங்களுடைய டாஸ்க்கு.
ம் வேலை. ம்
நான் பிரேக் ஆனேங்கிறது ஏன் நான் ஒத்துக்கூடாது? அந்த இடத்துல நான் பிரேக் ஆகிட்டேன். Because எனக்கு காலையிலேருந்து ஆ நான் கண்டிப்பாக ஒத்துக்கிட்டேன்.
ம் ஸோ அதை ஒத்துக்கிட்டது தான். முத்துக்குமரோட வார்த்தைகள் உங்களுக்கு காயப்படுத்தலை.
முத்துக்குமாரோட வார்த்தையில் அந்த எம்கேங்கிற ரோல் தான். அதனால தான் நான் வந்து போய் அப்போ ஏன் நான் பேசலைன்னா, அழும்போது நான் என்ன பேச முடியும்?
ஆ ஓகே.
பேசுகிற நிலைமையில தான் நான் அழுதுட்டு இருக்க மாட்டேன்.
இல்லை ரெண்டு வாட்டி இதை ஃபர்ஸ்ட் வாட்டி அழுதிங்க, அப்புறம் திருப்பி பண்ணதுக்கு அப்புறமும் அழ அழ ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம், நான் திரும்ப வந்துட்டு முத்துக்கிட்ட தான் சொன்னேன், உங்களோட கேம்னு எனக்கு புரியுதுங்க, ஆனால் எம்கே மாதிரி ஒரு கேரக்டர் இருந்தால் அதோட ரியாக்ஷன் என்னவா இருக்குங்கிறது தான் என் reaction.
ஆ மூளைக்கு புரியுது, மனசுக்கு ஏற்றுக்கல அப்படின்னு.
Ah I understand but it hurts.
ah
ஏன்னா வந்து இடிச்சோன்னே நான் பயந்துட்டேன். இத்தனைக்கும் எனக்கு வலிக்கல, அதெல்லாம் எதுவுமே இல்லை. இடிச்சோன்னே எப்படின்னா, ஏன்னா நான் ஒரு ப்ளீசிங் டோனில் இருக்கேன் என்டையர் டே.
ஆமாம்.
அண்ட் ஆல்சோ இந்த டோரை க்ளோஸ் பண்ணி வைக்க சொன்னதே எம்கே தான். அது வந்து முத்துக்குமரன் இல்லை, எம்கே சொல்கிறாரு அந்த டோர்ஸ் எப்போவுமே க்ளோஸ்டாக இருக்கணும் அப்படின்னு அவர் ரூல் போடுறாரு.
ஓகே ஓகே.
ஏன்னா அவர் தான் ஓனர் இல்லையா, அவர் சொல்கிறாரு அது ஓப்பன் பண்ணி வச்சிருந்தா இடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா எப்போவுமே எங்கள் ஹேண்ட்ஸ் are ஃபுல்.
இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு முதலாளி இப்படி தான் பேசுவாங்க, கரெக்டு தானே?
ஆமாம், அவர் அப்படிதான் பேசுனார். ஆமாம், அதே மாதிரி அப்படி ஒரு முதலாளிக்கு வேலை செய்யும் போது இந்த ஒரு ஃபீலிங் வரதான் செய்யும்.
ஓகே.
Because அவர் எதுவும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, அவர் டைம் கொடுக்க மாட்டாரு.
பட் நீங்கள் அழ அழும்போது மொத்த பேரும் சேர்ந்து முத்துக்குமரன் பண்ணதை தப்புன்னு சொல்லி ஒரு ஒரு மாதிரி ஃபோக்கஸ் பண்ணாங்களே, அதை பற்றி என்ன?
இல்லையே அந்த இடத்துல உடனே முத்துக்குமரன் பண்ணது தப்புன்னு சுனிதா கூட சொல்லி, சுனிதா தான் பக்கத்துலேயே என் பக்கத்துலேயே இருந்தாங்க. We all understood the game. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கூல் டாஸ்க்ல டெவில்லையா டெவில் என்ன ஆமா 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 ஆ ஆ எனக்கு ஆமா
ஆனால் அதே கேமை சூப்பராக டெவில் ஆடினீங்க. டெவில் கேம் ஆடினீங்கல்ல, அப்போ சூப்பராக ஆடினீங்க. எல்லாரும் வச்சு செய்கிற மோடில் பர்ஃபெக்டாக இருக்கு. உங்களை வச்சு செஞ்சால் மட்டும் தான் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் நாலு பேர் நல்லா வச்சு வச்சு செஞ்சாங்க.
இல்லை, Angel-அ இருக்கும்போது வச்சு செஞ்சாங்களே, அப்போ நான் எனக்கு டாஸ்க்குன்னு சி அது டாஸ்க்கு பழகிட்டோம்.
ஆ பழகிட்டீங்க, பேசிக்கலி பழகிடுச்சு.
எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல பிரேக் ஆனதுங்கிறது எண்ட் ஆஃப் the தெரியுமா, இவங்க வந்து ரியலா இல்லையா ரியலா இல்லையா கோவத்தை காமிக்கிறது மட்டும் ரியல் இல்லை. When it hurts you should show உங்களுக்கு வலிக்குதுன்னு.
சரி,
அது வலிச்சது தான் அந்த இடம்.
சூப்பர். அந்த வீட்டுக்குள்ளே நான் யாரையுமே நம்பலை, யாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் நிறையா வாட்டி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
அன்சிதா ஃப்ரெண்டா இல்லை ஃப்ரெண்டு மாதிரியா?
அன்ஷிதா ஃப்ரெண்ட் ஆனாங்க. அன்ஷிதா ஃப்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்டேட்மெண்ட் அந்த வீட்டில் சொல்லவே இல்லை.
ஓகே,
அது அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிற வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு
ஏன்னா திருப்பி அதை சொல்லலைன்றது ஓகே, பட் நீங்கள் ஏற்கனவே சொன்னதுனால இது ஆமாவா இல்லையான்னு மக்கள் கே கேட்க சொன்னாங்க.
She is my friend. ஆனால் அதுக்கான இனிஷியேட்டிவ் அன்ஷிதா தான் எடுத்தாங்க. நான் யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு ரொம்ப எப்படி இந்த லவ் ஃபெயிலியர் ஆனவங்கெல்லாம் வந்து இனிமேல் லவ்வே பண்ணக்கூடாதுன்னு இருப்பாங்களோ, பட் அதை ஒருத்தங்க பிரேக் பண்ணி உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கேட்டு போட்டு ஆ
அதை நம்ம வந்து லெட்டின் பண்ணுற ஒரு ஜோன் தான். எனக்கு தெரிஞ்சு அன்ஷிதாவை நான் அது எப்போ லெட்டின் பண்ணேன்னு தெரியல. But I realise at one point நான் இந்த பர்சன் என் மேலே உரிமை எடுத்துக்கிறதுக்கு நானும் ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன், இன்னொன்று அவங்க அந்த உரிமையை ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் ஒரு பாயிண்ட்ல ரியலைஸ் பண்ணேன். அதுலேருந்து ஓகே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி வந்தோம்.
சூப்பர்.
We've got one.
rj Anandhi அவர்கள் வந்து பேசிக்கலாக ரொம்ப தெளிவான பாயிண்ட்டை முகத்துக்கு நேராக பேசியிருந்தா அந்த வீட்டில் இன்னும் இருந்திருப்பாங்க.
ம்
அவங்க புறம் பேசினதுனால தான் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாங்க அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் அக அகம் முன்னாடி பேசியிருக்கலாம், புறம் பேசிட்டாங்களே.
புறம் யார் பேசல அந்த வீட்டிலன்னு எனக்கு ஒரு கேள்வி.
எல்லாரும் புறம் பேசுகிறாங்க, பட் அகத்துலேயும் பேசுகிறாங்க.
ஆமாம், அகத்தில் நான் எங்கே நான் இப்போ அந்த வீட்டில் யாரை பற்றிலாம் பேசணும் அந்த விஷயங்கள்லாம் அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக தெரியும். ஆனால் அது ஸ்ட்ராங்காக.
எப்படி தெரியும்? என் மூலமாக தான் தெரியும். அது எப்படி தெரியும்னா, லிவிங் ரூம் ஏரியாவில் எனி டாஸ்க் வந்துனாலும் நான் என்ன அவங்கள பற்றி பேசணும் அதுதான் அங்கே சொல்வேன்.
ம் ம்
நாமினேஷன் ஓப்பன் நாமினேஷனா எக்ஸாக்ட்லி நான் பின்னாடி என்ன பேசணும் அதுதான் அவங்க கிட்ட சொல்வேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் என்னோட பிளேயர்னு வச்சுக்கோங்களேன், உங்களை பற்றி நான் ஒன்று நினைக்கிறேன், உங்ககிட்டே வந்து சொல்லினா உங்க உங்களுக்கு தெரிஞ்சு நான் உங்கள் கேம் பிளேயர் கண்டுபிடிச்சிட்டேன்னு, why should I tell you?
so நீங்கள் Observer.
நான் அப்சர்வ் தான் பண்ணேன். இன்னொன்று எனக்கு நான் எப்படி பேசிக்லி நான் எந்த மாதிரியான திங்கர்னா, ஒரு விஷயத்தை பற்றி பேச பேச நான் அதை பற்றி பெட்டராக புரிஞ்சுப்பேன். தனியாக உட்காந்துலாம் யோசிக்க மாட்டேன். நான் ரொம்ப இம்ப்ராம்ப்டுவான பர்சன்.
இதை புரியல. இப்போ முத்துக்குமார் ஏதாவது சொன்னீங்களா?
இப்போ இந்த ஆ இல்லை அவர் உட்காந்து யோசிப்பாரான்லாம் எனக்கு தெரியல.
ம் சரி, ஓகே, கேட்டுக்கிட்டேன்.
நான் ரொம்ப இம்ப்ராம்ப்டுவான பர்சன் அப்படிங்கிறதுனால எனக்கு எப்படி இருக்கும்னா, நான் பேச பேச நான் புரிஞ்சுப்பேன். ஆனால் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். நான் பேசின விஷயம் அவங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பேன்.
ஓகே,
அண்ட் அவங்களோட இன்னொன்று, நான் ஜாக்கை பற்றி மட்டும் தான் ஜாக் கிட்ட போய் சொல்லாமலே இருந்தேன்.
ஆமாம்.
Because நான் அதை என்னோட நீ ப்ளே பண்ணுறேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை உங்ககிட்ட வந்து ஒத்துக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
இது வரைக்கும் நீங்கள் ஜாக்லின்ட்ட அதை கன்ஃபரன்ட் பண்ணல?
இல்லை ஸ்டேஜில் சொல்லிட்டேனே அதையுமே நான் ஒன்று தான் ட்ரஸ்ட் பண்ணல ஜாக், ஏன்னா நீ பிளேயர்னு எனக்கு தோணு.
ஓ, ஸ்டேஜில் சொல்லிட்டீங்க.
எனக்கு ஏன்னா
அந்த ஜாக்லின் மேலே தான் எனக்கு நான் ஆக்சுவலாக நேற்று நாங்கள் எங்களோட ட்விட்டர் பக்கத்தில் rj anandhi அவர்களை இன்டர்வியூ எடுக்க போகிறோம், என்ன கேட்கலாம் அப்படின்னா ஒரு நாற்பத்தி ஐம்பது கமெண்ட் வந்துச்சு.
ஆ ஆ
எட்டி பார்த்தா ஜாக் மேலே என்னங்க வன்மம் அப்படின்றத ஒரு ஒரு நாற்பது வாட்டி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வார்த்தைகளில் போட்டிருக்காங்க. என்ன பிரச்சனை?
ஜாக் மேலே என்ன வன்மம் வச்சிருக்கேன்னு பீப்புள் தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு வன்மம் இல்லை.
End of the day describe.
ஜாக்கோடைய game பிளேயை மட்டும் தான் நீங்கள் டிஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்கன்றீங்க.
ஆமாம், ஜாக் வந்து ஒரு கேம் விளையாடுறா. நான் அப்போ அவளை காம்படிட்டராக பார்க்குறேன்.
ம்
அவங்கள பற்றி புகழ்ந்தா பேச முடியும்.
ம்
ஒரு காம்படிட்டர் கிட்ட தான் நம்ம பேசுகிறோம், அவங்க காம்படிஷனை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். அண்ட் இப்போ இல்லைல்ல, Jacquline ஒரு பயங்கரமான பிளேயர்.
சரி, இப்போ இந்த காம்படிஷன் இல்லை, இப்போ நீங்கள் இல்லை, அப்போ ஜாக்லினோட கேமை பற்றி சொல்லுங்கள்.
அவளை ட்ரஸ்ட் பண்ண என்னால் முடியாது. ஏன்னா அவ கே கேம் ப்ளே பண்ணுறா. ஸோ அவளோட ஒவ்வொரு மூவியும் நான் ஜாக்லின் மூவ்.
இந்த கேமுக்காக விளையாடுறாங்களே தவிர அது ஜாக்லின் கிடையாதுன்றீங்களா?
ஆமாம் ஆமாம். அண்ட் எனக்கு அது பிரச்சனையும் இல்லை.
ம்
ஏன்னா அது ஜாக்லின் அங்கே ரியலாக இருக்கிறதுக்காக வரல, அவங்க கப்பு ஜெயிக்க வந்திருக்காங்க.
சரி, ஓகே
ஸோ அவங்க என்ன கேம் வேணாலும் அங்கே விளையாடலாம்.
ஓகே
ஸோ அவங்களோட கேம் இது. அதில் இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லும்போது என்னால் நம்ப முடியல, ஓகேவா?
ஓகே
ஆனால் அது ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் இருக்கலாம், அது என்னை பற்றி கவலை கிடையாது. But I feel this the game and if you're doing that or this, it doesn't matter to me.
super, சரி,
So அதனால தான் நான் ஸ்டேஜில் ஏறினதுக்கப்புறமும் அதை வந்து ஜாக்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், எனக்கு ஒன்றும் ட்ரஸ்ட் பண்ண முடியல. அதே தான் நான் அவங்க பின்னாடியும் சொன்னேன், எனக்கு ஜாக்கெட் ட்ரஸ்ட் பண்ண முடியலன்னு.
Okay, super
Yeah, I still stand the same.
super okay. அந்த வீட்டில் லவ் கண்டென்ட் அது நிறைய பேர் நிறையா ட்ரை பண்ணாங்க. கடைசியில் அரைவானது என்னமோ விஷால் அண்ட் தர்ஷிகா அப்படின்னு மக்கள் நம்புகிறோம். ஆனால் அது லவ்வே இல்லைன்னு அவங்களும் சொல்கிறாங்க. எனக்கு புரியலை, உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சா வீட்டுக்குள்ளே இருக்கும்போது?
இல்லை, நான் அது வந்து அது பற்றி நான் ஜெனுவனாக ஃபீல் பண்ணுறதுன்னா நான் அதை பெருசாக அனலைஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா அது எனக்கு கேமுக்கும் பெருசாக உதவுற விஷயம் இல்லை.
ஆனால் தர்ஷிகாவுக்கு இது பேக் ஃபயர் ஆகுன்ற ஃபீல் பண்ணீங்க நீங்கள், பவித்ரா, அன்ஷிதாலாம்
தர்ஷிகா ஸ்லோ டவுன் ஆகுறாங்கிறது எனக்கு தெரிஞ்சுது. பட் எகெயின் அது அவளுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவகிட்ட அதை சொல்லாமல் இல்லை, அந்த வீட்டில் இருக்க பல பேர் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்லியிருக்கேன்.
சொன்னீங்க.
அதை சொல்லியும் if she still convinced, அது அவங்க ஆகலன்னு நினச்சாங்கன்னா அதோட எனக்கு அந்த டிஸ்கஷன் முடிஞ்சு போச்சு.
அவங்க பர்சனல்,
அது அவங்க பர்சனல். ஏன்னா அவங்க கண்டென்ட்டுக்காக லவ் பண்ணாலும் சரி, இல்லை வந்து லவ் பண்ணுறது கண்டென்ட்டாக மாறி இருந்தாலும் சரி, ரெண்டுமே எனக்கு எதுவுமே <laughs> எனக்கும் அது தெரியல.
எங்களுக்கு அது லவ்வானே பிரச்சனைன்றார், எங்களுக்கு தெரியலை, எங்களுக்கு அது புரியலை.
அதை நான் அனலைஸ் பண்ணவும் ட்ரை பண்ணல.
Okay, super. So இப்போ அந்த வீட்டில் வந்து நிறைய விஷயங்கள், நிறையா மெமரிஸ்கள் நீங்கள் எடுத்து வந்திருப்பீங்க. நீங்கள் வெளியில் வரும்போது ஒரு வீடியோஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இருக்கட்டும் ஒரு பக்கம், அந்த வீட்டிலேயே மெமரியே க்ரியேட் பண்ணுறதா ஒரு வேலையாக க்யூட் சௌந்தர்யா ஒருத்தங்க இருக்காங்க.
ம்
அவங்கள பற்றி, அவங்க கேம் பிளேயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு சௌந்தர்யா பற்றி எனக்கு பேசுறதுல இப்போ விருப்பம் இல்லை.
என்னங்க பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க?
வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து எனக்கு சௌந்தர்யா ஆக்சுவலி பிடிச்சிருந்தது.
ஆ
பட் வெளில வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய அந்த பிஆர் ஆக்டிவிட்டி அது எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா I decided not to talk about Soundarya. அது வந்து பீப்புள் அவங்க எப்படி பார்க்குறாங்களோ let them think about ஹர்னு நான் முடிச்சிட்டேன், அவ்வளோதான்.
ஓகே, ஸோ அப்படி அப்படி கொண்டு வந்துட்டீங்க.
ஸோ ஆமாம், யா. ஏன்னா இப்போ அவங்கள பிளேயராக பார்க்கல. உள்ளே இருக்கும்போது எனக்கு ஷீ எனக்கு அவங்க ஒரு பிளேயராக, ஒரு எனக்கு ஒரு காம்படிட்டராக, எல்லாருமே எல்லாருமே அங்கே இருக்கவங்க எல்லாமே காம்படிட்டர் தான். பட் இது எனக்கு ரொம்ப அன்எத்திக்கலாக தோன்றதுனால I don't consider her a player right now.
Okay, Done.
Yeah yeah.
அதாவது உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ். Okay, so அந்த வீட்டில் வந்து ஒரு நல்ல மனிதர், அவரை கொண்டு போயிட்டு தங்க கடையில் வச்சா கூட எடைக்கு எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கிறவர் தான் ரஞ்சித் சார். அவரோட எக்ஸ்பிரஷன்ஸுக்கெலாம் நாங்கள்லாம் ஃபேன். எல்லா சௌந்தர்யாவுக்கு ஒரு க்யூட் எக்ஸ்பிரஷனுக்கு ஃபேன்னா நான்லாம் ரஞ்சித் சாருடைய தீவிர ஃபேன். ஓகே, அங்கே என்ன சண்டைன்னு போட்டுனாலும் தனியாக சண்டைக்கு அப்புறம் அவருடைய ரியாக்ஷனை பார்க்கலாம். ஸோ அப்படி இருக்கும் ரஞ்சித் சார் நடிக்கிறாரு, உங்களுக்கு கோவம் வரும் சார் அப்படின்னு விஜய் சேதுபதி சார் ஸ்டேஜில் சொல்கிறார். வருமா வராதா கோவம்? அவர் யார்
நான் வந்து ரஞ்சித் சாருக்கு ஃபர்ஸ்ட் வீக் வந்து ஃபேக் அப்படின்னு ஒட்டினேன். ஒரு மூணு வாரம் கழிச்சு நான் ரஞ்சித் சார் வந்து சே ஃபேக்குன்னு சொல்லிட்டுமே, இந்த மனுஷனே அப்படிதானே, நான் வந்து அப்படிதான் இருந்தேன்.
அப்படின்னு வருத்தப்பட்டீங்க. உங்களே நம்ப வச்சிருக்காரு.
இப்போ நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, அவருக்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது, அவர் அனலைஸ் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு ரோஸ்ட் நடுவில் ஒன்று பண்ணார், அது ஏன் எங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா அது பேங்கானாக இருந்தது, ஓகேவா?
ம்
ஸோ அவர் வந்து பெட்டராக அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான்.
ம் அண்டர் பிளே பண்ணுறாரு.
அதை வந்து அவர் சொல் இல்லை, இப்போ நீங்கள் சொல்லாமல் இருக்கிறதுனால இவ்வளோ நாள் இருந்துட்டாரே.
ம்
ஏன்னா யாருக்குமே ரஞ்சித் சார் கிட்ட அவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு ஒன்று இருக்கு இல்லையே.
ம் சேஃப்லே இருக்கு.
இப்போ ஒருவேளை இது கேம் பிளேவாக இருந்தா இருக்கலாம் இருக்கலாம் இல்லையா?
எல்லாரும் ஒரு ஒரு கேம் பிளே கொண்டு வராங்க.
ஆமாம். ஸோ அவரோட நான் ஒப்பீனியன்ஸ் மட்டும்தான் நான் வச்சேன்.
நீங்கள் என்ன கொண்டு போனீங்க?
என்னோட I am highly opinionated.
அதான் கேம் பிளே.
எனக்கு தோன்றதெல்லாம் சொன்னேன். கேம் பிளேன்லாம் நான் அதை பிளான் பண்ணல. Whatever I feel inside the house.
சரி, bigg பாஸ்ன்றது என்ன கேமுங்க? எனக்கு அதை சொல்லுங்கள். எனக்கு எனக்கு புரிதல், எனக்கு அதை தெரியணும். இன்றைக்கி எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
Bigg Boss is a see different types of people உள்ள இருக்காங்க. அந்த ஒவ்வொருத்தங்களுக்கும் வந்து ஒரு ஒரு கான் ஒரு என்ன சொல்கிறது, ரெண்டு பிளேயருக்கு நடுவில் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் ஒத்து போகாதது இருக்கும். ஃபேமிலிக்குள்ளே இருக்கிறதே தான். ஸோ இதில் கப்பு ஒருத்தங்களுக்கு இருக்கும்போது அங்கே ஒரு டென்ஷன் ஒன்று கிரியேட் ஆகுது. ஸோ அங்கே அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க? ஏன்னா நாங்கள் முதல்ல டாஸ்க்குன்னு நினச்சோம்.
ம்
டாஸ்க் இல்லை, டாஸ்க்கை நீங்கள் எப்படி அணுகுறீங்கிறது தான் கேமுன்னு ஒரு தடவை எங்களுக்கு சொல்ல வ சொல்கிறாங்க.
ம்
தென் we understood correct தானே. இப்போ இந்த பாலை நான் பிடிச்சா என்ன, நீ பிடிச்சா என்ன, அது இல்லை மக்களுக்கான சுவாரஸ்யம். நீ யாரா இருந்து அந்த
இந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. சுவாரஸ்யன்ற வார்த்தையை நான் நான் அழிச்சிட்டேன் அந்த எபிசோடுக்கு அப்புறம்.
<laughs>
அது வேணாமே, அதை ஆரம்பிச்சு விட்டதும் நீங்கள் தான், எனக்கு தெரியும் சுவாரஸ்யன்ற வார்த்தையை.
எது என்ன நான் இல்லை bigg boss.
ஆ, bigg boss ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கேரி ஆன் பண்ணிட்டீங்க.
ஆமா ஆமா, அவர் இது சுவாரஸ்யம் ஆட் பண்ணுங்க. சுவா அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாரு, இவர் வேற உப்பு சேர்க்க சொல்றாரு, இந்த உப்பு எங்கடா சேர்க்கறது, அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்தது.
எவனும் உப்பு சேர்க்க மாட்டாங்களாடா அப்படின்ட்டு.
ஸோ இது எனக்கு என்ன, அதுதான் இந்த கேமாக பார்க்க. நீங்கள் ஒரு ஒரு பர்சனோட கனெக்ட் பண்ணுவீங்க, திடீர்னு பார்த்தா அந்த பர்சனோட டிஸ்கனெக்ட் ஆவீங்க, திரும்பி கனெக்ட் ஆவீங்க.
ம்
சம்வேர் இந்த கேமில் வந்து யார் உள்ளே இருக்கிறவங்களோடையும் சப்போர்ட் gain பண்ணி, வெளில இருக்கவங்களோடையும் சப்போர்ட் கெயின் பண்ணி, அதில் என்ன நடக்குதுங்கிறத நான் bigg boss கேமாக நான் பார்க்குறேன்.
okay,
It's mind game end of the day.
super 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 super. So last final question, யார் Bigg Boss eight title winner நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரே ஆள் டப்புன்னு சொல்லு. நீங்கள் யாரை வேணால் சொல்லுங்க, உங்களோட விருப்பம்.
இந்த கே எங்கள் உள்ளே வீட்டுக்குள்ளேயே அந்த கேள்வி ஒரு நூறு தடவை வரும்.
வீட்டுக்குள்ளே இருந்தீங்க, வெளில வந்துட்டீங்க, வெளில பார்த்துருப்பீங்க, வீட்டுக்குள்ளே பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு யார் வந்து வின் பண்ணால் நியாயமாக இருக்கும் அப்படின்னு பண்ணி?
ஆமாம், டிசர்விங் வந்து I would say Muthukumaran.
Muthukumaran.
But அவர் தான் வின் பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல.
அது உங்கள் உங்களோட சாய்ஸ் தான்.
ஆமாம், deserving I would say Muthukumaran.
Muthukumaran super super.
அவர் போடுற எஃபர்ட்டுக்கு I think he should or he deserves to win.
Anandhi அவர்கள்ட்ட இருந்து ஒரு பையன் பேர் வருது அப்படின்றத மார்க் பண்ணுங்கடா.
ஏங்க நான் இப்போ கேர்ள்ஸ் டீம் கிடையாதுங்க. அந்த கோட்டை எப்போ அழிச்சாங்களோ அப்போவே அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அந்த நேரட்டிவ் கிடையாது உண்மை.
அதுதான் அதுதான் கோர்ட் அல்சர் எடுத்துட்டீங்க. ஆ, narrative create பண்ணியிருக்காங்க, அதனால தான் கேட்டேன் திருப்பி.
because ஆ ஏன்னா அந்த மாதிரி ஒன்று கிடையாது. அதான் சொல்கிறேனே, அது வந்து ஒரு சில விஷயங்கள் வெளில நடந்தது. பட் வந்து வீட்டுக்குள்ளே if you ask வந்து கம்ப்ளீட்லி நான் பசங்களுக்கு எகென்ஸ்டாக இருந்தேன்னா டெஃபினெட்லி இல்லை.
கண்டிப்பாக இல்லை.
சூப்பர். ஓகே மக்களே, ஸோ இன்னைக்கு rj anandhi ma'am நிறைய பேர் அவங்களும் இன்டர்வியூ எடுத்திருப்பாங்க.
Yeah,
அவங்கள இன்டர்வியூ எடுத்ததுக்கு நாங்கள் பெருமைப்படுகிறோம். அண்ட் Indiaglitz சார்பாக அவங்க மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நன்றி, thanks.
thank you, thank thank you Joe.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Thirukumaran entertainment C V Kumar வழங்கும் எஸ் ஜே அர்ஜுன் இயக்கத்தில் சிவா நடிக்கும் சூதுகவ்வும் டூ வெற்றி நடை போடுகிறது உங்கள் அபிமான திரையரங்குகளில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உங்களின் ராசி பலன்களை ஜோதிடர் முத்துக்குமார் அவர்களை நேரில் சந்தித்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இடம் எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை. முன்பதிவிற்கு திரையில் தெரியும் எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும்.